ஒப்பந்தக்காரரின் கடைசி வேலை. ஒரு ஒப்பந்தக்காரர் தன் வாழ்நாள் முழுவதும் வீடுகளை கட்டியவர். ஆனால் வயதான போது அவர் ஓய்வு பெற முடிவு செய்தார். தான் வேலையை நிறுத்திவிட்டதாகவும் தன் குடும்பத்துடன் ஓய்வெடுத்து தன் பொற்காலத்தை அனுபவிக்க தயாராக இருப்பதாகவும் தன் முதலாளியிடம் தெரிவித்தார். இவ்வளவு விசுவாசமான ஒரு தொழிலாளியை இழக்கிறோமே என்று வருத்தமடைந்த முதலாளி ஓய்வு பெறுவதற்கு முன் ஒரே ஒரு வீடு மட்டும் கட்டித்தருமாறு அவரிடம் கேட்டுக்கொண்டார். அதற்கு நல்ல ஊக்கத்தொகையும் போனஸ் தருவதாக கூறினார். ஒப்பந்தக்காரரும் சம்மதித்து ஒரு சிறிய வீட்டை கட்டும் பணியை தொடங்கினார். ஆனால் ஒப்பந்தக்காரர் அவசரத்தில் இருந்தார். இதுதான் என் கடைசி வேலை, ஏன் இதை சரியாக செய்ய வேண்டும் என்று நினைத்து அவர் தரத்தை குறைத்தார். மலிவான பொருட்களை பயன்படுத்தினார். எல்லாவற்றையும் சரியாக முடிக்கவில்லை. ஓய்வு பெற்று தன் வாழ்க்கையை தொடர தயாராக இருந்ததால் தன் கவனக்குறைவை நியாயப்படுத்திக் கொண்டார். வீடு கட்டி முடிக்கப்பட்டதும் அவர் தன் முதலாளியை ஆய்வு செய்ய அழைத்தார். அவருக்கு ஆச்சரியம் அளிக்கும் விதமாக முதலாளி சாவியை அவரிடம் கொடுத்து, இது உங்களுக்கான வீடு, நிறுவனத்திற்கு நீங்கள் ஆற்றிய நீண்ட சேவைக்கு ஒரு பரிசாக நாங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்காக ஏற்பாடு செய்துள்ளோம் என்று கூறினார். தான் அவசரமாக தரமில்லாமல் கட்டிய வீட்டில் இனிமேல் தான் வசிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து ஒப்பந்தக்காரர் அதிர்ச்சியடைந்தார். சுற்றியிருந்த அனைவரும் அவருக்கு புதிய வீடு கிடைத்ததற்காக வாழ்த்து தெரிவித்த போது ஒப்பந்தக்காரரின் முகம் சிவந்து போனது. வெட்கத்தாலோ அல்லது மகிழ்ச்சியாலோ அல்ல, மாறாக தன் அலட்சியத்தால் ஏற்பட்ட அவமானத்தால். குறைகள் நிறைந்த ஒரு வீட்டை கட்டி இப்போது தன் உழைப்பின்மையின் விளைவுகளை சந்தித்தாக வேண்டிய நிலை அவருக்கு ஏற்பட்டது. நீதி. நாம் எல்லோரும் அந்த ஒப்பந்தக்காரரை போன்றவர்களே. வாழ்க்கையில் இன்றைய முடிவுகள் நீண்ட காலத்திற்கு முக்கியமில்லை என்று நினைத்து நாம் அடிக்கடி தரத்தை குறைத்துக் கொள்கிறோம். ஆனால் அந்த ஒப்பந்தக்காரரை போலவே நாம் கட்டிய வீட்டில்தான் நாம் வாழ வேண்டும். ஒவ்வொரு செயலும் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் நம் எதிர்காலத்தை வடிவமைக்கிறது. நம்முடைய வேலை, உறவுகள், தனிப்பட்ட வளர்ச்சி ஆகியவற்றில் இன்று நாம் போடும் முயற்சியே நாளை நாம் எதை கொண்டு வாழ வேண்டும் என்பதை தீர்மானிக்கும். இது போன்ற கதைகளுக்கு Kadhaigal Arambam சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.